My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பாஜகவை விமர்சிக்க தமிழக காங்கிரசுக்கு எந்த தகுதியும் இல்லை என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இன்று காலை சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், குறைவான இடங்களில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சி தனிப்பெரும் கட்சியான பாஜகவை பார்த்து விமர்சிப்பது வேடிக்கையாக இருக்கிறது. கூட்டணி ஆட்சி நடத்துவது சிரமம் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். கட்சி நடத்தவே தெரியாதவர்கள் காங்கிரசார். எனவே அவர் அப்படித்தான் சொல்வார். அவர்களை பொறுத்தவரை ஆட்சி நடத்துவது சிரமம்தான். பாஜக பெற்ற வாக்குகள் அனைத்தும் பாமக வாக்குகள் என்று காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியிருக்கிறார். அப்படியானால் காங்கிரஸ் பெற்ற மொத்த வாக்குகளும் திமுக ஓட்டு. இதை முதல்வர் ஸ்டாலின் மறுப்பாரா? தனித்து நின்றால் ஒரு இடத்தில் கூட காங்கிரஸ் டெபாசிட் வாங்காது. பாஜகவை விமர்சிக்க அவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. இருபத்தி எட்டு ஒட்டு துணிகளை தைத்து போர்த்தி கொண்டு பேசுகிறார்கள். கூட்டணியை பொறுத்தவரை வாக்குகள் கணக்குப்படி பார்த்தால் பலமான கூட்டணியாக அமைந்து இருந்தால் பாஜக வெற்றி பெற்று இருக்கும் என்பதை தான் கூறினேன். அதை எங்கெங்கோ எப்படியெல்லாமோ கொண்டு செல்கிறார்கள். ஒரு காலத்தில் பாஜக சேர்ந்தால் தோற்கும் என்றவர்கள் இப்போது பாஜகவும் சேர்ந்து இருந்தால் வெற்றி பெற்று இருக்கும் என்று சொல்வது மகிழ்ச்சி. அதேபோல் பாஜகவுக்கு வாக்குகள் அதிகரித்து இருப்பதும் கூடுதல் மகிழ்ச்சி. தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சியை தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் கூட்டத்தில் பிரதமர் மோடி சுட்டிக்காட்டியிருப்பது அவரது பெருந்தன்மையை காட்டுகிறது. எனக்கு அமைச்சர் பதவி கிடைக்குமா என்று கேட்டால் அரசியலில் நான் எதையும் எதிர்பார்ப்பது கிடையாது. கட்சி கொடுக்கும் அங்கீகாரத்தை தான் பெருமையாக கருதுகிறேன். எப்போதும் எதை பற்றியும் நினைத்ததில்லை. ஆண்டவனிடமும் ஆண்டு கொண்டு இருப்பவர்களிடமும் முடிவை விட்டுவிட்டேன் என்றார்.